Origin by Don Brown. அத்தியாயம் இருபத்தி நான்கு. மேட்ரிட் அரச மாளிகையில் இருந்து இருநூறு கஜம் தொலைவில் உள்ள அல்முதீனா கதீட்ரலுக்கு உள்ளே பிஷப் வால்டஸ்பினோ சற்று நேரம் மூச்சு விடுவதையே நிறுத்தியிருந்தார். இன்னமும் விழாக்கால மேலாடையே அணிந்திருந்த அவர் தன்னுடைய அலுவலக லேப்டாப் முன்பாக அமர்ந்து பில்பாவில் இருந்து வந்து கொண்டிருக்கும் படங்களிலேயே தன் முழு கவனத்தையும் செலுத்திக் கொண்டிருந்தார். இது ஒரு மிகப்பெரிய செய்தியாகப் போகிறது. அவரால் பார்க்க முடிந்த எல்லாவற்றையும் வைத்து சொல்ல வேண்டுமானால் உலக ஊடகம் ஏற்கனவே கிறுக்கு பிடித்தாற்போல்தான் நடந்து கொண்டிருக்கிறது. மற்ற எல்லோரும் ஹெட்மன் கிரஷை கொன்றது யார் மற்றும் ஏன் என்ற யூகவாதங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது பிரதான செய்தி ஊடகங்களானவை கிரிஷின் அறிவிப்பை பற்றிய யூகத்திற்காக அறிவியல் மற்றும் மத தலைவர்களை நோக்கி வரிசை கட்டி நின்றன. ஊடகமானது எந்த வகையில் பார்த்தாலும் கிரஷின் கண்டுபிடிப்பு அன்றைய பகல் பொழுதை காணக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துவதில் யாரோ ஒருவர் மிக தீவிரமாக இருந்திருக்கிறார் என்ற முடிவுக்கு வந்திருந்தது. நீண்ட சிந்தனைக்கு பின்னர் தன்னுடைய கைபேசியை எடுத்த வால்டஸ்பினோ ஒரு எண்ணை அழைத்தார். முதல் ஒலிப்பிலேயே பதில் கூறினார் ரபைகோஸ். பயங்கரம்! அந்த ரபையின் குரல் ஏறக்குறைய அலறலாகவே இருந்தது. நான் தொலைக்காட்சியில்தான் பார்த்தேன். நாம் இப்பொழுதே அதிகாரிகளிடம் சென்று நமக்கு தெரிந்ததை சொல்லிவிட வேண்டும். ரபை என்று பதிலளித்த வால்டஸ்பினோவின் குரல் அளந்து வைக்கப்பட்டது போல் தெரிந்தது. இது ஒரு பயங்கரமான நிகழ்வுதான். ஆனால் நாம் செயலில் இறங்கும் முன்பாக சிந்தித்தும் பார்க்க வேண்டும். இதில் சிந்திக்க சிந்திக்க என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லை என்று பதிலடி கொடுத்தார் கோஸ். கிறிஷின் கண்டுபிடிப்பை குழி தோண்டி புதைக்க யாரோ ஒருவர் இரக்கமற்று செயல்பட்டிருக்கிறார். அவர்தான் சயீத்தையும் கொன்றிருப்பார் என்று நம்புகிறேன். நாம் யாரென்றும் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். அடுத்து நம்மை தேடிதான் வருவார்கள். நாம் அதிகாரிகளிடம் சென்று கிரிஷ் நம்மிடம் சொன்ன விஷயத்தை தெரிவிக்க வேண்டிய தார்மீக கடமை நமக்கு இருக்கிறது. தார்மீக கடமையா? வால்டஸ்பினோ வாதிட்டார். நீங்கள் சொல்வதை பார்த்தால் இந்த தகவலை நீங்களாகவே பொதுமக்களிடம் கொண்டு செல்வதால் உங்களையும் என்னையும் தனிப்பட்ட முறையில் மௌனமாக்கும் நோக்கம் யாருக்குமே இருந்துவிடாது என்பது போல் தெரிகிறது.
ஆமாம், நம்முடைய பாதுகாப்பை பற்றியும் கவலைப்பட வேண்டுமே என்று வாதிட்டார் ரபை. ஆனால் நமக்கும் இந்த உலகத்திடம் தார்மீக கடமை இருக்கிறதே. இந்த கண்டுபிடிப்பு சில அடிப்படை மத நம்பிக்கைகளை கேள்விக்கு உட்படுத்தும் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன் தான். ஆனால் என்னுடைய இந்த நீண்டகால வாழ்க்கையில் நான் ஒரு விஷயத்தை மட்டும் உணர்ந்திருக்கிறேன். இறை நம்பிக்கை எத்தகையதொரு பெரும் சோதனையிலையும் உயிர் பிழைத்திருக்கும். கிறிஷின் கண்டுபிடிப்பை நாம் வெளிப்படுத்தினாலும் கூட மத நம்பிக்கையானது இதிலிருந்தும் தப்பி பிழைத்திருக்கும். நீங்க சொல்வது புரிகிறது நண்பரே என்று இறுதியாக கூறிய பிஷப் தன்னுடைய பேசும் தொனியை முடிந்தவரை சமநிலையில் வைத்து கொண்டார். உங்களுடைய குரலில் இருக்கும் தீர்மானம் எனக்கு தெரிகிறது. உங்களுடைய எண்ணத்தையும் நான் மதிக்கிறேன். நான் விவாதத்திற்கும் தயாராகவே இருக்கிறேன் என்பதையும் என்னுடைய சிந்தனையில் கிடந்து ஊசலாடுகிறேன் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட உங்களை கெஞ்சி கேட்கிறேன், நாம் இந்த கண்டுபிடிப்பை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டுமானால் அதை ஒன்றாகவே செய்வோம். பகல் பொழுதில் கௌரவத்துடன் இந்த பயங்கரமான கொலையின் மேல் நின்று கொண்டிருப்பதால் ஏற்பட்ட அவசர கதியில் இதை செய்ய வேண்டியது இல்லை. இதை பற்றி திட்டமிட்டு ஒத்திகை செய்து அந்த செய்தியை முறைப்படி கட்டமைக்கலாம். கோப்ஸ் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அந்த கிழவர் மூச்சு விடுவதை வால்டஸ்பினோவால் கேட்க முடிந்தது. ரபை என்று தொடர்ந்தார் பிஷப், இத்தருணத்தில் நம்முடைய பாதுகாப்பு தான் மிகவும் முக்கியமானது. நாம் கொலைகாரர்களை சமாளித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் வெளிப்படையாக புலப்படக்கூடியவராக இருந்துவிட்டால், உதாரணத்திற்கு அதிகாரிகளிடமோ அல்லது தொலைக்காட்சி நிலையத்திற்கோ சென்றுவிட்டால் அது வன்முறையில்தான் முடியும். குறிப்பாக உங்களை பற்றி தான் நான் கவலைப்படுகிறேன். இந்த அரண்மனை வளாகத்திலேயே எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் நீங்க புடாபெஸ்டில் தனியாக இருக்கிறீர்கள். கிறிஷின் கண்டுபிடிப்பு வாழ்வா சாழ்வா பிரச்சனையை என்பதில் சந்தேகமே இல்லை. தயவு செய்து உங்களுடைய பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்ய என்னை அனுமதியுங்கள். யகுதா.
கோஸ் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். மேட்ரீட்டில் இருந்தபடியா? அது எப்படி உங்களுக்கு சாத்தியமாகும்? அரச குடும்பத்தினரின் பாதுகாப்பு உதவிகளை என்னால் பயன்படுத்த முடியும். உங்கள் வீட்டின் கதவுகளை மூடி வைத்து உள்ளேயே இருங்கள். உங்களை அழைத்து கொண்டு மேட்ரிட்டுக்கு வந்து சேரும்படி நான் இரண்டு கார்டியார் ரியல் ஏஜென்ட்டுகளை கேட்டுக்கொள்கிறேன். அரண்மனை வளாகத்தில் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதை எங்களால் உறுதிப்படுத்த முடியும். அங்கு நானும் நீங்களும் சேர்ந்து நேர் அமர்ந்து அடுத்து என்ன செய்யலாம் என்று ஆலோசிக்கலாம். நான் மேற்றிற்கு வந்து விடுகிறேன் என்றாலும் கூட என்று எச்சரிக்கையுடன் கேட்டார் ரபை. நீங்களும் நானும் அடுத்து என்ன செய்யலாம் என்பதில் உடன்படாவிட்டால் என்ன செய்வது? நாம் உடன்படுவோம் என்று பிஷப் உத்தரவாதம் அளித்தார். நான் பழமுறையிலானவன்தான் என்றாலும் உங்களைப் போலவே ஒரு யதார்த்தவாதியும் கூட. இருவரும் சேர்ந்து சிறந்த நடவடிக்கை எதுவென கண்டுபிடிப்போம். எனக்கு அதில் நம்பிக்கையும் இருக்கிறது. உங்களுடைய நம்பிக்கை தவறாகிவிட்டால் என்று வற்புறுத்தினார் கோஸ். தன்னுடைய வயிறு இறுகுவதை வால்டஸ்பினோ உணர்ந்தார். ஆனால் சிறிது இடைநிறுத்திவிட்டு மூச்சு விட்ட அவர் தன்னால் முடிந்தவரை அமைதியாக பதிலளித்தார். யெகூதா, இறுதியில் நீங்களும் நானும் ஒன்றாக செயல்படுவதற்கான வழியை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் நாம் நண்பர்களாகவே பிரிந்து விடுவோம். நாம் ஒவ்வொருவருமே எது சிறந்தது என்று நினைக்கிறோமோ அதையே செய்வோம். இந்த விஷயத்தில் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி என்றார் கோஸ். உங்களுடைய வார்த்தையை மதித்து நான் மேட்ரிட்டுக்கு வருகிறேன். நல்லது. அதே நேரத்தில் உங்களுடைய கதவுகளை தாழிட்டுவிட்டு யாரிடமும் பேசாமல் இருந்துவிடுங்கள். தயாராக இருங்கள். அவர்கள் வந்தவுடன் விவரங்களை தெரிவிக்க கூப்பிடுகிறேன். வால்டஸ்பினோ சற்று இடைவெளி விட்டார். நம்பிக்கை வையுங்கள், சீக்கிரத்திலேயே உங்களை பார்க்கிறேன். போனை வைத்த வால்டஸ்பினோ தன் நெஞ்சில் அச்சத்தை உணர்ந்தார். கோஸ் தொடர்ந்து கட்டுப்படுத்துவது பகுத்தறிவுக்கும் எச்சரிப்பதற்குமான வேண்டுகோள் என்பதற்கும் மேலான ஒன்று தேவைப்படுமோ என்று சந்தேகப்பட்டார்.
கோஸ் பீதியடைந்திருக்கிறார், சயீத்தை போன்று. இருவருமே ஒரு பெரிய விஷயத்தை பார்க்க தவறிவிட்டனர். வால்டஸ்பினோ தன்னுடைய லேப்டாப்பை மூடி தன்னுடைய கையிடுக்கில் வைத்துக்கொண்டு இருளார்ந்த தேவாலயத்தினூடாக நடந்தார். அப்பொழுதும் விழாக்கால மேலாடைகளையே அணிந்திருந்த அவர் அந்த கதீட்ரலில் இருந்து குளிர்ச்சியான இரவு காற்றில் நுழைந்து அரச மாளிகையின் மின்னும் வெண்ணிற முகப்பை நோக்கி அந்த சதுக்கத்தில் நடந்து சென்றார். மைய நுழைவாயிலுக்கு மேலே வால்டஸ்பினோவால் ஸ்பானிய பாரம்பரிய கேடய சின்னத்தை பார்க்க முடிந்தது. ஹெர்குலிஸ் தூண்களும் இதற்கும் மேலாக இன்னும் பொருள் கொண்ட பிரதான ஸ்பானிய பொன்மொழியும் பொறிக்கப்பட்ட கேடயம் அது. ஸ்பெயினின் தன்னுடைய பொற்காலத்தின் போது பேரரசை விரிவுபடுத்திக் கொண்டிருந்த நூற்றாண்டு கால தேடலையே அந்த சொற்றொடர் குறிக்கிறது என்று சிலர் நம்பினர். மற்றவர்களோ இவ்வுலக வாழ்க்கைக்கும் அப்பால் சொர்க்கத்திலும் வாழ்க்கை இருக்கிறது என்ற அந்த நாட்டின் நம்பிக்கையை அது பிரதிபலிப்பதாக நம்பினர். எப்படியானாலும் அந்த பொன்மொழியானது தினமும் தன்னுடைய அர்த்தத்தை இழந்து வருவதை வால்டஸ்பினோ உணர்ந்தார். அந்த அரண்மனைக்கு மேலாக பறந்து கொண்டிருக்கும் ஸ்பானிஷ் கொடியை பார்த்தபோது சோகத்துடன் பெருமூச்சு விட்ட அவருடைய சிந்தனைகள் நோயுற்றிருக்கும் தன்னுடைய அரசரை நோக்கி திரும்பின. அவர் போன பிறகு வெறுமையாகி விடுவேன். அவருக்கு நிறையவே கடன்பட்டிருக்கிறேன். இப்பொழுது வரை கடந்த பல மாதங்களாகவே நகரத்தின் வெளிப்புறத்தில் உள்ள பலாசியோ தே லா சார்சுலாவில் படுத்த படுக்கையாக இருக்கும் தன்னுடைய அன்புக்குரிய நண்பரை அவர் தினமும் சென்று பார்த்து வருகிறார். சில நாட்களுக்கு முன்னர் வால்டஸ்பினோவை தன்னுடைய படுக்கைக்கு அருகாமையில் அழைத்த அரசரின் முகத்தில் ஆழ்ந்த கவலை காணப்பட்டது. அன்டோனியோ, அரசர் முணங்கினார், என்னுடைய மகனின் திருமண நிச்சயம் அவசரகதியில் நடந்துவிட்டதோ என்று பயமாக இருக்கிறது. புத்தி பிசக்கல் என்பது மிக துல்லியமான வெளிப்பாடு என்று நினைத்து கொண்டார் வால்டஸ்பினோ. இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் மிக குறுகிய காலமே தனக்கு தெரிந்த ஆம்ரா வெடலை தான் திருமணம் செய்து கொள்ள உத்தேசித்திருப்பதாக வால்டஸ்பினோவிடம் இளவரசர் ரகசியமாக கூறிய போது திகைத்து போன அந்த பிஷப் ஜூலியனை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார்.
தான் காதல் வசப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய ஒரே மகன் திருமணம் செய்து கொள்வதை தன்னுடைய தந்தை பார்த்தாக வேண்டும் எனவும் இளவரசர் வாதிட்டார். மேற்கொண்டு தானும் ஆம்ராவும் குடும்பத்தை அமைத்து கொள்ள வேண்டுமானால் தங்களால் காத்திருக்க முடியாத அளவுக்கு அவளுடைய வயது இடந்தராது எனவும் அவர் கூறியிருந்தார். வால்டஸ்பினோ அரசரிடத்தில் அமைதியாக புன்னகைத்தார். ஆமாம், நான் ஒப்புக்கொள்கிறேன். டான் ஜூலியனின் நிச்சயதார்த்தம் எங்களையெல்லாம் ஆச்சரியப்படுத்தியது. ஆனாலும் அவர் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தவே விரும்புகிறார். அவருடைய கடமையெல்லாம் அவருடைய நாட்டுக்காகத்தான் இருக்க வேண்டும் என்று கடுமையாக கூறினார் அரசர். அவருடைய தந்தைக்காக அல்ல. மிஸ் வைடல் இனிமையானவளாக இருந்தாலும் நமக்கு முன்புன் தெரியாத ஒருத்திதான். தான் ஜூலியனின் வேண்டுகோளை அவள் ஏற்றுக்கொண்டது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இது மிக மிக அவசர கதியிலானது. கௌரவத்திற்குரிய பெண்ணாக இருந்தால் அவள் அவனை மறுத்திருப்பாள். நீங்கள் சொல்வது சரிதான் என்று வால்டஸ்பினோ பதிலளித்தார். ஆனாலும் ஆம்ராவை தற்காக்கும் வகையில் டான் ஜூலியன் அவளுக்கு சிறிதளவே வாய்ப்பளித்திருந்தார். பிஷப்பின் மெலிந்த கையை எட்டிய அரசர் அதை மெதுவாக பற்றி கொண்டார். நண்பா, அந்த காலம் எங்கோ போய்விட்டதென்று தெரியவில்லை. எனக்கும் உனக்கும் வயதாகிவிட்டது. நான் உனக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். காலம் முழுவதும் என்னுடைய மனைவியின் இழப்பின் போதும் நாட்டில் மாற்றங்கள் ஏற்பட்ட போதும் எனக்கு அறிவார்ந்த ஆலோசனைகள் வழங்கி வழங்கியிருக்கிறாய். உன்னுடைய தீர்மானங்களால் நான் பெரும் பலன்களை அடைந்திருக்கிறேன். நம்முடைய நட்பின் கௌரவம்தான் என்னுடைய நிரந்தர புதையல். அரசர் பலவீனமாக புன்னகைத்தார். என்னுடன் இருப்பதற்காக நீ தியாகங்கள் செய்திருப்பது எனக்கு தெரியும் அன்டோனியோ. எனக்கு நீ ரோம் நகரை போன்றவன். வால்டஸ்பினோ நெளிந்தார். மதகுருவாக ஆகிவிட்டதாலேயே நான் இறைவனுக்கு அருகாமையில் செல்ல முடியும் என்று அர்த்தமாகாது. என்னுடைய இடம் எப்பொழுதும் உங்கள் அருகாமையில்தான். உன்னுடைய விசுவாசமே ஆசீர்வாதம். இத்தனை வருடங்களாக நீங்கள் என்னிடம் காட்டியிருக்கும் நெருக்கத்தை நான் மறந்துவிட மாட்டேன்.
அரசர் கண்களை மூடிக்கொண்டு பிஷப்பின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டார். அன்டோனியோ, எனக்கு கவலையாக இருக்கிறது. என் மகன் தான் இன்னும் ஓட்டிச் செல்ல தயாராகாத ஒரு பிரம்மாண்ட கப்பலை ஓட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பதை விரைவிலேயே தெரிந்து கொள்வான். அவனுக்கு வழிகாட்டுங்கள். அவனுடைய துருவ நட்சத்திரமாக இருங்கள். உங்களுடைய உறுதியான கைகளை அவனுடைய சுக்கானின் மீது, குறிப்பாக கடல் சீற்றம் கொண்டிருக்கும் போது வைத்திருக்க தவறாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேல் அவன் புறப்படும் போது திரும்பி வருவதற்கான வழியை கண்டுபிடிக்க தூய்மையை நோக்கி திரும்ப அவனுக்கு உதவிடுங்கள். ஆமீன் என்று பிஷப் கிசுகிசுத்தார். நான் உறுதியளிக்கிறேன். இப்பொழுது அந்த குளிர்ச்சியான இரவு காற்றில் சதுக்கத்தின் குறுக்காக வால்டஸ்பினோ நடந்து கொண்டிருக்கையில் வானுலகை நோக்கி தன் கண்களை உயர்த்தினார். மேன்மை தாங்கியவரே, உங்களுடைய கடைசி ஆசைகளை கௌரவிக்கவே என்னால் முடிந்ததை செய்திருக்கிறேன் என்பதை அறிவீராக. இப்பொழுது தொலைக்காட்சி பார்க்க முடியாத அளவுக்கு அரசர் மிகவும் பலவீனமாக இருக்கிறார் என தெரிந்த வால்டஸ்பினோ ஆறுதல் பட்டு கொண்டார். பில்பாவில் இருந்து இன்றிரவு ஒளிபரப்பானதை மட்டும் அவர் பார்த்திருந்தால் தன்னுடைய நேசத்திற்குரிய நாட்டிற்கு என்னவாயிற்று என்பதைக் கண்டு அதே இடத்தில் உயிர் விட்டிருப்பார். வால்டஸ்பினோவுக்கும் வலதுபுறம் இரு இரும்பாலான நுழைவாயில்களுக்கு அப்பால் கேலே தே பெய்லான் நெடுக்கிலும் கூடியிருந்த ஊடக வண்டிகள் தங்களுடைய செயற்கைக்கோள் கோபுரங்களை மேலே உயர்த்தியிருந்தன. பிணந்தின்னிகள் என்று நினைத்து கொண்ட வால்டஸ்பினோவின் மேலாடையை மாலை நேர காற்று விளாசிச் சென்றது. அத்தியாயம் இருபத்தி நான்கு முடிந்தது.